கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா, கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோழே செவி பூவே பாடகமே என்றனைய பல கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனே பெய்த முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆ.
ஓம் நமோ நாராயணாய. கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு திருப்பாவை 27வது பாசுரத்தில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த கூடாரவள்ளி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாசுரத்தில் இருந்து வரக்கூடியது தான் கூடாரவள்ளி அப்படின்ற பெயர். அதாவது திருப்பாவை 27வது பாடலை பாடி தான் ஸ்ரீரங்கநாதரோட ஆண்டாள் நாச்சியார் கலந்தார்கள். 27 நாள் விரதம் இருந்து 27வது நாள் ஸ்ரீரங்கநாதரையே நினைத்து 27வது நாள் அவரோட கலந்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுறது தான் கூடாரவள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை அனைத்து பெருமாள் கோயில்லையும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. இங்கே எப்போவுமே பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் காலையில் அதிகமாக குளிர் நிலவி இருந்தாலுமே நீராடி பெருமாளுக்கு அதிகம் நல்ல ஒரு அற்புதமான பூஜைகள் எல்லாம் நடந்து இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அப்படி தான் இருக்கும். இதில் ஆண்டாள் தாயார் 27 நாள் விரதம் இருந்து 27வது நாள் ஸ்ரீரங்கநாதரையே கண்ணனாக தன் கணவனாக மனதில் நினைத்து ஆயர்குல பெண்களைப் போல நோன்பு இருந்து 27வது நாள் ஸ்ரீரங்கநாதரோட போய் கலந்துட்டாங்க. அதை தான் கூடாரவள்ளி அப்படின்னு கொண்டாடப்படுது. இந்த கூடாரவள்ளி கொண்டாடப்படும் பொழுது ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா பெருமாளை அலங்காரம் பண்ணி கூடவே ஆண்டாள் நாச்சியாரையும் அழகாக அலங்காரம் பண்ணி சேவை சாதிப்பாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரசாதமாக அக்கார அடிசல், அப்புறம் சக்கரை பொங்கல், இதை நெய்வேத்தியமாக பெருமாள் கோயில்களில் தருவாங்க. இது ரொம்ப புனிதமான மிக சிறப்பு மிக்க நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் தாயே சரணம், ஸ்ரீரங்கநாதா சரணம். ஸ்ரீரங்கநாதர் தான் ஆண்டாள் தாயாருக்காக ரங்கமன்னாரா நம்மளோட அழகிய கிருஷ்ணரா வந்தார். ஓம் நமோ நாராயணாய. ஆண்டாள் தாயாரும் லக்ஷ்மி தாயாரும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயணரும் நமக்கு அருள் புரிய வேண்டும். எப்பொழுதும் அவங்க நமக்கு துணை இருப்பாங்க. ஓம் நமோ நாராயணாய. Thank you friends.
Om Namo Narayanaya.